மெயினான லொக்கேஷனில் இடம். மொத்தம் 2.75 சென்ட். எங்கே நிற்கும் தெரியுதா? தென்காசி பாருங்க, ரவுண்டானம். ரவுண்டானது பக்கத்தில் ஒரு சென்ட்டுக்கு 16 லட்ச ரூபா ஃபைனலாக ஓனர் கேட்குங்க. 2.75 சென்ட் இதான் இடம். நீங்கள் சொந்தமாக கடையே போட்டுக்கலாம். சுற்றி சுற்றி கடை இருக்கக்கூடிய ஏரியா, மெயினான லொக்கேஷனு, டைரக்டாக ஓனர். இதான் மெயின், நேரடி ஓனர். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நேரடி ஓனர். மொத்தமே 2.75 சென்ட்டு 44 லட்சம் தான் வருது. உள்ள உள்ள பிளாட் என்ன ரேட்டு போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். பாருங்க, IT முக்கு ரவுண்டானத்துலேருந்து நேரே வந்தால் போதும். ஈனா விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்குல இருந்து பாருங்க, மதுரை பாவூர்சத்திரம் ஹைவே எல்லாமே போட்டிருக்கு. போர்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கோடி போனால் ஆய்க்குடி 5 கிலோமீட்ரு, சுரண்டை பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர், பாவூர்சத்திரம் 24 கிலோமீட்டரு. தென்காசி மெயினான லொக்கேஷனில் குத்துக்கல் டு எலத்தூர் போகிற ரோடு. சூப்பரான லொக்கேஷனுங்க. கடை கட்டைக்கு ஏற்ற இடம். 20 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ் இருக்குது. எப்படி 20 அடிக்கு மேலே ஃப்ரண்டேஜ், ரோட்டு மேலே. என்னைக்குனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டு 2.75 சென்ட். ஏன்னா பெரிய பெரிய இடம் கிடைக்கிது, வாங்க முடியாது. ரோட்டு மேலே ஒரு கடை கட்டணும்னு ஒரு கனவாக இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த கனவு என் மேலே நிறைவேறும். இப்படி வாங்க காட்டுறேன், எப்படி இடம் இருக்குது எல்லாத்தையும் பாருங்கள். அந்த கரம் ஜூஸ் கடைக்கு நேரே பின்ன வர இருக்கு இடம். கல் என்ன இருக்குது பாருங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. இங்கூடி ஒரு ரோடு போகுது. இந்த ரோட்டுக்கு அடுத்து இன்னொருத்தர் இடம், அதுக்கு அடுத்து நம்ம இடம். இந்த கல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கல்லுல இருந்து ரெண்டு கல், மூணு கல் இந்த இடத்து வர, அந்த கல்லுல இருந்து இந்த இது வர நம்ம இடம். நேரே ரோட்டு வர. ரோடை காட்டு மாப்பிள. ரோட்டு வர இருக்கு ஒரு கடை. அருமையாக ஒரு கடை கட்டலாம். ஒரு நல்லா ஜம்முன்னு யோசித்து நிறைய பேர் தொழில் பண்ணணும்னு ஆசை இருக்கும். வெறும் 44 லட்ச ரூபா. சொந்த கடை, சொந்த இடம். என் மூலம் எடுங்க. நேரடியாக ஓனர் பண்ணி 14 லட்ச ரூபா ஓனர் கேட்காங்க. நேரடியாக ஃபைனலாக கேட்காங்க. நான் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ குறைச்சி வாங்கி தரேன். பாருங்கள், பக்கத்தில் ஃபுல்லும் கன்ஸ்ட்ரக்ஷன் கடை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே கடை தான். சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் எல்லாம் நிறைஞ்சிட்டு உள்ளுக்கெல்லாம் இடமே எடுக்க முடியாது. 2.75 சென்ட்டு ரோட்டு மேலே கிடைக்க வாய்ப்பு இல்லை. டாக்குமெண்ட் எல்லாம் க்ளீனாக இருக்குது, தனிப்பட்டா எல்லாம் இருக்குது. வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடம் பிடிக்கும். சுயராக எடுக்கலாம். எப்படி என்னைக்குனாலும் பல மடங்கு ஏறக்கூடிய இடம், பல மடங்கு ஹை ரேட்டு ஏறக்கூடிய இடம். இந்த இடத்த விட்டுறாங்க. என் பேரை சொல்லி எடுங்க. நான் மற்ற இடத்தெல்லாம் கட்டாயமே படுத்த மாட்டேன். இந்த இடத்த கட்டாயமாக சொல்லுதான் எடுங்க. யார் பார்க்கிங்களோ எடுங்க. என்னைக்குனாலும் போகிற என் பேர் சொல்லும் இந்த இடத்த எடுத்தீங்கன்னா. அப்படிப்பட்ட இடம், பெரிய ரோடு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, வந்து பார்த்தா தான் தெரியும் இடத்தோட ரேஞ்சு. யாருனாலும் விசாரிச்சு பாருங்க இந்த இடத்துல என்ன ரேட்டு போகுது. எல்லாம் ரவுண்டான பக்கத்தில். இதுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. மேலே போர்டையும் சூம் பண்ணி காமிச்சிருமாப்ல. ஜம்முன்னு வீட்டு எல்லாத்தையும் காமிச்சிரு. கடை எல்லாமே கடை தான், பெரிய பெரிய கடை தான். பெரிய லெவலில் டெவலப் ஆயிரும் இந்த ரோடு. ஒரு ஜம்முன்னு யோசித்து போட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆயிடலாம் லைஃப்பில்.